பொண்ணு வீட்டிலேருந்து வேற இன்னைக்கு வருவாங்கன்னு சொன்னாங்களே, வராங்களே என்னமோ. நல்லபடியாக அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டு என் பேர பிள்ளைகளுக்கு. பொண்ணு வர நேரமாவது நல்ல நேரமாக இருக்கணும். கடவுளே, நீ தான் காப்பாற்றணும்.
அம்மா.
ஐயோ, பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருக்காங்களே என்னமோ தெரியலையே. ஏ வாங்க ஐயா, பாப்பா.
ஆ வாரம்மா. நல்லா இருக்கீங்களா? எங்களை யாருன்னு தெரியுதா? உங்களை பற்றி சொல்லியிருக்காக.
யாருன்னு எனக்கு தெரியலப்பா. பொண்ணு வீட்டிலேருந்து தானே வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, பொண்ணு வீட்டிலேருந்து தான் வந்திருக்கோம். நல்லா இருக்கீங்களா?
ஆமையா, நல்லா இருக்கேன். உட்காருங்க ஐயா.
ஆ உட்காருங்கம்மா, உட்காருங்க.
ஏ காமாட்சி, காமாட்சி, சரவணா, நீ யாருப்பா? உன் மவனா?
ஆமாம் பாட்டி, இதான் என் மாமன். வேலைக்கு வளைஞ்சிட்டு இருக்கியான். வேலைக்கெல்லாம் இப்போ தான் போயிட்டு வந்திருக்கான் இன்டர்வியூக்கு, இன்னும் ஒன்றும் வரல.
சரியா சரி. தம்பி, உங்க பேர் என்னப்பா? ஒரு ஆணும் பொண்ணுமா உங்களுக்கு?
என் பேரா பாட்டி? ரகு.
ஆ வாங்கண்ணே, வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன வெளியே இருக்கீங்க? உள்ள வாங்க.
ஆ இருக்கட்டும்மா, பாட்டியம்மாட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
அத்தை, இவங்க தான் பொண்ணுக்கு அப்பா. அந்த தம்பி வந்து பொண்ணுக்கு தம்பி. எல்லாம் அறிமுகம் ஆயிட்டேன் காமாட்சி. போ, உள்ள கூட்டிட்டு போ. அண்ணே வாங்க, உள்ள வாங்க. தம்பி உள்ள வாங்கப்பா.
ஆ அந்த வாரமாக வாரம்.
உள்ள போங்கய்யா, போங்க. பேரன் உள்ள இருக்கான். வாங்க தம்பி, வாங்கண்ணே, உட்காருங்க. மாரி வாயா. நீங்க எப்போ வந்தீங்க தம்பி? வெளியூருக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்களே, எப்போ வந்தீங்க?
நானா ஆண்டி? நான் நேற்று தான் வந்தேன் பார்த்துக்கோங்க. நேற்று அப்பா சொன்னாங்க, அதான் சரி இன்னைக்கு வரலாமே அப்படின்னு கிளம்பிட்டோம்.
சரிங்க தம்பி, சரி. ரொம்ப நல்லதா போச்சு. கல்யாண விஷயம்னு பேச ஆரம்பிச்சிட்டா சட்டு புட்டுன்னு முடிச்சிடணும்.
ஆ வாங்க வாங்க வாங்க. ஓ, இவர் தான் மாப்பிள்ளையோ?
என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? வாங்க உட்காருங்க, வாங்க.
ஆ இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல, நிற்கிறேன்.
அட வாங்க தம்பி, உட்காருங்க. இருந்து தானே பேச முடியும், எப்படி நேரம் நிற்பீங்க? உட்காருங்க.
மாரி உட்காரியா, இருந்து பேசிட்டு காப்பி கீப்பி போட்டுட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
ரகு, இவர் தான் நம்ம துளசிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை. அவங்க பேர் மாரி.
ஆ பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீ நல்லா இருக்கியா? என்ன ஏதோ வெளியூருக்கு இன்டர்வியூ ஏதோ போயிருக்கேன்னு சொன்னாங்களே, இன்டர்வியூ நல்லா பண்ணியிருக்கீங்களா? ஆ இன்டர்வியூலாம் நல்லா தான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் லாங்கு தான். சரி பார்ப்போம், கூப்பிட்டா போக வேண்டியதான் வேலைக்கு. சரிப்பா, சரி சரி. என்ன படிச்சிருக்கீங்க? நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன். நீங்கள் விவசாயத்துக்கு படிச்சிருக்கீங்கன்னு அப்பா சொல்லுச்சு.
ஆமாம், எனக்கும் பிஎஸ்சி எடுக்கணும் ஆசை தான். இருந்தாலும் நம்ம விவசாயத்துக்கு எடுப்போமே, நமக்கு தான் நிலம் இருக்குது, இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் விவசாயம் எடுத்தேன். பரவாயில்ல, எடுத்ததுனால எந்த தப்பும் இல்லை. நிறைய பேர் இப்போ யூஸ் ஆகுது எங்களுக்கு.
நானும் என் தம்பியும் தான் விவசாயத்தை பார்த்துக்கிறது. அப்பா இருக்கவர் அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா இப்போ இல்லை, அதனால நாங்கள் இருந்து தான் பார்த்துக்கிறோம். தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளையும் கரை சேர்க்கணும் சீக்கிரம். தங்கச்சி தங்கச்சின்னு எல்லாரும் சொல்லுதாங்களே தவிர கண்ணில் காணிக்க மாட்டேங்காங்களே.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும் தம்பி, ஏன் கவலைப்படுதீங்க? இந்த சின்ன வயசில் இவ்வளோ செய்தீங்களே, இதே பெரிய விஷயந்தான். ஆமாம், உங்கள் தம்பி எங்கே காணோம்? தம்பி தங்கச்சிலாம் எங்கே?
தம்பி இந்த கடை வரையா போயிருக்கான், இப்போ வருவான். தங்கச்சி உள்ளதான் நிக்கா. பூமாரி, இதோ தம்பியே வந்துட்டான். வாடா சரவணா.
வாங்க வாங்க மாமா, வாங்க தம்பி. நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்தீங்க?
ஆ, நல்லா இருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நேத்தான் வந்தேன்.
வீட்டில் அண்ணி அத்தை எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. வாங்க உட்காருங்க.
அந்த பேசிட்டீங்க, இப்போ வரேன். அம்மா, வந்தவளுக்கு காப்பி தான் கொடுத்தீங்களா என்ன?
இதை போட்டுட்டு இருக்கீங்க, இப்போ கொடுக்க வேண்டியதான்.
ஆமா, இதான் எங்க வீடு. என்ன ஒரு கிச்சனு, இது ஒரு பெட்ரூமு, அம்புடுதியா வராண்டா கிடக்குது. அண்ணனுக்கு கல்யாணம் கஞ்சா அந்த அப்பத்தா இருக்குல்ல, அந்த வீடை தான் கொஞ்சம் இடிச்சு கட்டணும்னு இருக்கோம்.
அப்படியா, சரி சரி. அதுக்கு என்ன தம்பி, இருக்கட்டு, போதுமே, இதே போதும்.
வாங்க மாமா வாங்க. இப்போதான் வந்தீங்களா? அண்ணி நல்லா இருக்குதா? அத்தை எப்படி இருக்காங்க?
வாம்மா, உன்னை தான் தேடிட்டு இருக்கேன், இன்னும் காணலேன்னு.
இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க மாமா. இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? மாப்பிள்ளைக்கு தங்கச்சி இருக்குன்னு தெரியும், இவ்வளோ அழகா இருக்குன்னு நமக்கு தெரியாம போச்சே.
என்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்க? காப்பி எடுத்துக்கோங்க.
ஆ, அந்த எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேம்மா.
ஏதோ வேலை விஷயமா போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க. வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதா?
ஆ ஆமாங்க, நல்லபடியாக முடிஞ்சுது.
ஆ, பேசிட்டு இருக்கீங்க.
நம்மளும் கிராமனால எப்படி இருப்பாங்களோ என்னமோ நினச்சோம். பொண்ணு நல்லா தான் இருக்கு. இனி இவ தான் நமக்கு ஜோடி. ரகு, அப்புறம் சொல்லுங்க, கல்யாணம்லாம் எப்போ வைக்கலாம் என்ன ஏதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் வீட்டில் பெரிய மனுஷனாமே மாமா சொன்னாரு.
ஆ ஆ என்னங்க, அப்படிலாம் இல்லை, நம்மளாம் பெரிய மனுஷன் இல்லை, அப்பா தான். அப்பா என்கிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டாங்க, அதான் அப்படி சொல்லியிருப்பாங்க.
தம்பி, எங்களுக்கு எல்லாத்தையுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மகன் பார்க்கணும்னு சொன்னனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். இல்லாட்டா இப்போ வரணும் கூட அவசியம் இல்லை. கூட பிறந்தவன் பார்க்கண்டாமா ஐயா, சொல்லுங்கள். அதான் நல்ல நாளாக பார்த்து சீக்கிரமே நிச்சயதார்த்தத்தை வச்சிடலாம், கல்யாணத்தையுமே சீக்கிரமாக வச்சுருவோன்னே.
ஆ, அதுக்கு என்ன மாமா, சீக்கிரமே கல்யாணத்தை வச்சிருவோம். நாளை போட்டு எதுக்கு போட்டு தள்ளிக்கிட்டு? அதுவும் இல்லாமல் மாமா, அந்த இது நாலு நீங்கள் குறிக்கீங்களா நாங்கள் குறிக்கட்டுமா?
இல்லைப்பா, நாங்களே நல்ல நாளாக குறித்து கல்யாண தேதியும் குறிச்சிக்கிட்டு சொல்லுதோம்.
ஆ சரிங்கண்ணே, சீக்கிரம் இப்போ நாளை தள்ளி போட வேண்டானே, சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிருவோம். ஏனே அதாம்னே, வெளியே அப்பத்தா இருக்குல்ல, அந்த வீடை இடிச்சு கட்டி மாறி கொடுக்கலான்னு இருக்கோம். வீடும் சீக்கிரம் கட்டலான்னு இருக்கோம் கல்யாணத்துக்கு முன்னாடி.
அது உங்கள் விருப்பத்தா, நான் அது எதுவும் சொல்ல முடியாது. அது உங்கள் விருப்பம். என் மவ எப்படி இருந்தாலும் எந்த இடத்துலையும் இருந்துக்கிடுவா, அப்படி தான் நாங்கள் சொல்லி வளர்த்துருக்கோம்.
இல்லைண்ணே, நாங்கள் முன்னாடி அப்படி தான் நினச்சோம். அந்த வீடை கட்டிடுவோம், இடித்து கட்டிடுவோம் தான் நினச்சோம். அதுக்குள்ளே நேரம் நடக்கலை. அதே இப்போ கட்டலான்னு சரவணா சொல்லிட்டு இருந்தேன்.
சரிங்கம்மா, அது உங்கள் விருப்பம். நாங்கள் இன்னைக்கு என் மவன் பார்க்கனால தான் வந்தோம். சரி, அப்போ நாங்கள் போயிட்டு தேதியெல்லாம் குறிச்சிக்கிட்டு சொல்லி விடுதோம். என்னம்மா?
ஆ சரிங்கண்ணே, சரி. ஆ வாங்க வாங்க, வாங்கண்ணே வாங்க, எல்லாரும் வாங்க. மதினி வாங்க. இதான் என் வீட்டுக்காரருக்கு தங்கச்சி.
என்னம்மா, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாண்ணே, எல்லாரும் நல்லா இருக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பொண்ணு எப்படி இருக்கு? பொண்ணு என்ன செய்யுது? மதினி அத்தான் சொன்னாங்க. நாங்கள் ஒரு நாள் பொண்ணை பார்க்க வரணும்னு தான் இருக்கோம்.
எல்லாரும் நல்லா இருக்காம்மா, எல்லாரும் நல்லா இருக்கா. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளு?
எனக்கானே ஒரு மவா தான். மவளை கட்டி கொடுத்தாச்சு. இப்போ தான் ஒரு வருஷம் ஆச்சு.
அப்படியா, சரி சரி சரிங்கம்மா. அப்போ தேதியை குறிச்சிக்கிட்டு என் மவன்கிட்ட சொல்லி விடுதேன், ஃபோன் போட்டு சொல்லுதேன். என்னம்மா?
ஆ சரிங்கண்ணே, சரி வாங்கண்ணே. என்ன பொண்ணு வா, இதாம்ண்ணே என் அண்ணன் மவா. நல்லா இருக்கீங்களா மாமா? பொண்ணு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்மா, எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என்னடி மதனியும் மதனியும் எங்கிட்டு போறீங்க பூவையும் கொண்டுக்கிட்டு?
கிழவி, அண்ணனுக்கு நல்லபடியா பொண்ணு பார்த்துட்டு வந்தா சாமிக்கு பூ கொண்டு கொடுக்கேன்னு நினச்சிருந்தேன். அதான் இன்னைக்கு அவங்களும் வராங்களா, காலையிலே பூ வாங்கி கட்டி வச்சிருந்தேன். அதான் கொடுத்துட்டு வரலான்னு போறேன்.
அடியே, இது கல்யாணம்னா முடிஞ்சதுக்கு அப்புறமா கொடுப்பாங்க. ஏன் இப்போ கொடுத்தா சாமி ஏத்துக்காதோ? ரெண்டு பேரும் வாயாடி கழுத. உங்ககிட்ட வாயை கொடுத்து நான் ஜெயிக்க முடியுமா என்ன? வெள்ளனத்தோடி போய் சாமியை கும்பிட்டு வாங்க, போங்கடியே. ஆமா, பொண்ணுட்டுலேருந்து வந்தாங்களே, என்ன சொன்னாங்க? அதை உங்க மருமகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறோம். போங்கடி போங்க, நேரத்தை போங்க. அது எங்களுக்கு தெரியும். சரியான வாயாடி கழுதைகளா இருக்கு. கண்ணால் முடிஞ்சாதான் இவ்வளோ வாயெல்லாம் அடங்கும். என்ன பூமாரி, இன்னைக்கு கோயிலில் நல்ல கூட்டமாக இருக்குது. என்ன இன்னைக்கு என்ன விசேஷமா என்ன?
என்னமோ தெரியலையே பொன்னி. விசேஷமா இருக்குமா இருக்கும், அதான் இம்புட்டு கூட்டம். இல்லையே இவ்வளோ கூட்டமா இருக்குது?
நம்ம ஊரில் இலவச கண் மருத்துவமனை வரப்போகிறது. அதற்கு இரண்டு டாக்டர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தருவார்கள்.
என்னது, கண்ணாஸ்பத்திரி கட்ட போறாங்களா? அது இலவசமாவா? இலவசமா எவன் கட்டி கொடுப்பான்?
இந்த தான் சொல்லுதாங்களே இலவசமா கட்டுதாங்கன்னு. அது யாரு என்னன்னு போய் பார்ப்போமா?
அதுக்கு என்ன, பார்த்துருவோம். வா, முத சாமியை கும்பிட்டு வருவோம்.
ஓஹோ, இதுதான் டாக்டர் நம்மகிட்ட சொன்னாங்களா?
நம்ம ஊருக்கு கண்டிப்பாக கண்ணாஸ்பத்திரி தேவைதான். பாவம், எவ்வளவோ வயசானவங்க இருக்காங்க கண்ணு தெரியாமல். அவங்களுக்கு இலவச ஆஸ்பத்திரி கட்டினா ரொம்ப நல்லதுதான். அந்த டாக்டருக்கு புண்ணியமாக போகும்.
ஆமாம், நம்ம ஊர்லேயே பெரிய பெரிய ஆள்கள்லாம் இருக்க தான் செய்யாங்க. இவ்வளோ நாளாக முன்னும் வரலையே. இன்னைக்கு இப்ப வந்திருக்க ஏதோ டாக்டர் தான் கட்டுறாங்க போல. சரி வா, சாமி கும்பிட்டுட்டு போய் முத பார்க்கலாம் யாரு என்னன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா பூமாரி, கண்டிப்பாக போய் பார்ப்போம். அது யார் என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். நம்ம ஊருக்கு ஆஸ்பத்திரி கட்டுவேன்னா பெரிய விஷயம் தானே.
ஒரு பேசாம அந்த பையனுக்கு பொண்ணை பார்த்துலாம்ல பொன்னி, தரமா இருக்கும். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த மாதிரி இருக்கும்ல.
உனக்கு எது பேசுனே தெரியாது, போங்கிட்டு. என்ன போட்டு பேசிட்டு இருக்க?
ஏண்டி அதுக்கே எப்படி கோவப்படுத? நல்லது தானே, பொண்ணை கொடுத்து பொண்ணு எடுத்தா நல்லது தானே. அவளும் வரக்கூடியவ எப்படி வரான்னு தெரியாதுல்ல. ஒரு வேளை ஆச்சுன்னா நீ அங்கிட்டு போன பொண்டாட்டி நம்ம ரொம்ப திருப்தி கூடாதுன்னு அடங்கியிருப்பாள்ல, அதுக்கு தான் சொல்லுவேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் வேணாம். நல்லவங்க தான், நல்ல குணமா பேசிட்டு இருக்காக, பேசாம இருந்தா சரிதான்.
என்னடி அண்ணியே ஆகல, அதுக்கடையில் இம்புட்டு சப்போர்ட்டா அவளுக்கு. நானும் உனக்கு அண்ணிதான், அதை மனசுல வச்சுக்கோ.
எல்லாம் எனக்கு தெரியும். வா, முத போய் சாமி கும்பிடுவோம். எனக்கு என்னத்தையாவது பேசிட்டு இருக்காது பொன்னி.
எடி என்னத்துக்குன்னே பேசலடி. உனக்கும் நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நல்லது தானே. அந்த பையன் நல்லா படித்த பையன் மாதிரி தெரியுதான். ஏதாவது இந்த ஊரில் உள்ள ஏதாவது ஒரு பையனுக்கு தான் உன்னை பிடிச்சி கட்டி கொடுப்பாங்க. இது அப்படி இல்லை, குடும்பமும் நல்லா தான் இருக்குது. அது இல்லாமல் உன் அண்ணி குடும்பம் உன்னை நல்லா பார்த்துக்குப்பாங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
அதெல்லாம் எனக்கு இப்போ ஒன்றும் கல்யாணம்லாம் இல்லை. எனக்கெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் கல்யாணம். முதல்ல அண்ணனுக்கு கல்யாணம் முடியட்டு, அப்புறம் தான் எனக்கு.
எப்படினாலும் கல்யாணம் முடிக்க தானே போற? என்ன கல்யாணம் கல்யாண அவ யாராவா இருக்க போற? கல்யாணத்தை முடிக்க தானே போற? இந்த பையனை விடு.
அவங்க சும்மா இருந்தாலும் இவ ஏதாவது ஏழரை இழுத்து விட்டுருவாரு போல இருக்கே.
என்ன கோவிச்சுக்கிட்டியோ?
இல்ல, சரி வா.
என்னமோ இவ கல்யாணம் என்ன முடிக்காமையா இருக்க போறா? அவ நல்லதுதான் நம்ம சொன்னோம். வர்றதுக்கு முன்னாடியே அண்ணி அண்ணின்னு வந்ததுக்கு அப்புறம்லாம் தெரியும். எல்லாம் இந்த பொண்ணிய மாதிரி வந்துருமா என்ன? அண்ணன் புத்தி அப்படியே இருக்குது.